Welcome to Fashion World by Ranjith YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சேரீயில் வந்து முந்தானி எப்படி முடியுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சேரீயில் முந்தானி முடியறதுக்கு நீங்கள் டெய்லர் கடைக்கு போகாமல் நீங்களே வந்து உங்களோட சேலையை முந்தானி முடிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து எப்படி முந்தானி ஃபஸ்ட்டு பிரித்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சேரீயோட முந்தானியில் அதாவது இந்த கார்னர் பகுதியை சிசர் வச்சு கட் பண்ணிடுங்க. ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குண்டூசி எடுத்துக்கோங்க. குண்டூசி எடுத்துட்டு அந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூலை ஃபுல்லாக அப்படியேவும் அந்த குண்டூசியால் எடுத்து விடுங்க. இந்த மாதிரி நூலை ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு உருவுனீங்கன்னா, அதாவது இந்த கார்னரையும் இந்த மாதிரி கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நூல் நம்மளுக்கு அப்படியே ஃபுல்லாக அல்லாமல் வந்துடும். பாருங்க, ஒரு டயத்துலேயே வந்து எவ்வளவு நூல் வந்து வந்துடுச்சு அப்படின்னு. ஃபஸ்ட்டு இந்த குண்டூசியை வச்சு இப்போ கொஞ்சத்தை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி பிடிச்சிட்டு இழுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சுருங்காமல் வரும். இல்லைன்னா ஒரு இடத்துல கூட்டி பிடிச்சிக்கிட்டு அந்துக்கிறோம். அதனால் நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இழுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஃபுல்லாகவேவும் அந்த நூலை அப்படியே வந்துடும். நீங்கள் கார்னரை கட் பண்ணாமல் இழுத்தீங்கன்னு சொன்னால் அந்த நூல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வராது. அது வந்து உங்களுக்கு வந்து நூலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கே வந்து கொள்ள நேரம் ஆகும். இப்போ வந்து இந்த இருக்கிற அளவே வந்து எடுத்தோன்னா முடிஞ்சிட்டோம்னா ரொம்ப குட்டையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே கீறி விட்டுருக்கேன். அதையும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த நூலை ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், அதாவது இந்த நூல் ஃபுல்லாக கீழே தொங்குற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரி தொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கன்யூஸாக அப்படியே முடிஞ்சிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தெரியும், அதாவது எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சு எடுக்க டிஸ்டர்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து இப்படியே வச்சு முடிகிறேன். நீங்கள் அதாவது ஒரு ஏதாவது ஒரு டைனிங் டேபிளோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு டேபிள் மேலே அப்படி போட்டுட்டு அந்த நூல் ஃபுல்லாக கீழே தொங்குற மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நூலை வந்து எடுங்க. எடுத்துட்டு இதை என்ன பண்ணணும்னா, அதாவது நம்மளோட இடதுகை பக்கமாக இடதுகை பக்கமாக இப்படி தி திரிக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. இடதுகை பக்கமாக, அதாவது வலதுகை பக்கம் திரிக்கக்கூடாது, இடதுகை பக்கமாக திரிச்சிட்டு இதை என்ன பண்ணணும்னா, அப்படியேவும் இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, விரலில் இப்படி ஒரு சுற்று சுற்றி அதுக்குள்ளார இந்த நூலை வந்து விட்டுறணும். நூலை விட்டு இந்த மாதிரி இழுத்துறணும். அவ்வளோதான். அதாவது கொஞ்சம் நூலை எடுத்து ரொம்ப தள்ளி அகலமாக எடுக்காதீங்க, ஒரு ஒரு இன்ச்சு கிட்ட எடுங்க. ஒரு இன்ச்சு கிட்ட எடுத்து அதாவது இட இடது கை பக்கமாக சுற்றணும். அதாவது இடது கை பக்கத்தில் சுற்றணும். சுற்றிட்டு நல்லா சுற்று வந்ததும் நம்ம அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆள்காட்டி விரலில் வச்சு ஒரு அப்படியே ஒரு சுற்று சுற்றி இப்போ வந்து ஒரு வட்டம் மாதிரி கிடைக்குதுல, அதுக்குள்ளார இந்த நூலை விட்டு இந்த மாதிரி இழுத்துருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இடது கை பக்கமாக அப்படியே சுற்றுங்க. சுற்று நல்லா சுற்று விழுந்ததும் ஆள்காட்டி விரலில் வச்சு ஒரு வட்டம் மாதிரி வச்சு அதுக்குள்ளார இந்த நூலை விட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இழுத்துருங்க. அவ்வளோதான். அதாவது இப்படி தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா நான் லைனாக முடிஞ்சு போகிறதுக்கு வந்து நல்லா அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றக்காக டேபிள் மேலே வச்சு முடிகிறேன். எடுக்கணும். அதாவது இடதுகை பக்கம் பார்த்த வாக்கில் சுற்றணும். சுற்றிட்டு ஆள் காட்டி விரலில் வச்சு இந்த மாதிரி ஒரு வச்சு அதுக்குள்ளே அந்த கிளாத்தை ஃபுல்லாக நூலை ஃபுல்லாக விட்டு இதில் அவ்வளோதான்.
இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து ஃப்ரீயாக இருக்க டயத்தில் உங்களோட சேலைக்கு நீங்களே வந்து முந்தாணி முடிச்சுக்கிறலாம். இது வந்து நீங்கள் டெய்லர்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து முடியணுன்றதே இல்லை. நீங்களேவும் உங்களோட சேரீ பட்டு சேலை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிறத, அதாவது முந்தானிக்குன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்ருப்பாங்க. அந்த ஸ்பேஸில் இருக்க நூலை வந்து நம்ம எடுத்துட்டு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கார்னர் பகுதி ரெண்டு கார்னர் பகுதியும் அது சிசரை வச்சு கீறி விட்டுருங்க. கீறி விட்டுட்டு அதுக்கப்புறமா சென்டரில் இருக்கிற நூலை ஏதாவது குண்டூசியோ இல்லை முப்பட்டை ஊசியோ வச்சு எடுத்துருங்க. எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு நீளம் முந்தானை வேணும் அவ்வளோ நீளத்துக்கு த்ரெட்டை வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன பிரகாரம் முந்தானியை வந்து முடிங்க. அதாவது நீங்கள் இப்படி திரி இந்த அதாவது வலது பக்கம் பார்க்க திருகக்கூடாது. திருகுனீங்கன்னா உங்களுக்கு முடியறதுக்கு வந்து கரெக்டாக வராது. நீங்கள் வந்து இடது கை பக்கம் இடது பக்கம் இடது கை பக்கம் இருக்கிற மாதிரி வந்து அந்த த்ரெட்டை சுற்றணும். சுற்றிட்டு இப்படி ஆள்காட்டி விரலில் வச்சு ஒரு சுற்று சுற்றி அந்த ரவுண்டுக்குள்ளார மீற மீதம் இருக்கிற த்ரெட்டை உள்ளே விடணும். உள்ளே விட்டுட்டு அப்படியேவும் முடிச்சு போட்டுருங்க. அவ்வளோதான். இதை பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு முடிஞ்சிட்டு காட்டுறேன். நம்ம த்ரெட்டை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவு வந்து ஒன்று போல் இருக்கணும். ஒரு பக் ஒரு அதிகமாகவோ கூட குறையாவோ இருக்கக்கூடாது. இந்த எடுக்கிற அளவு வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங் வரைக்கும், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமேவும் ஈவனாகவே எடுத்து முடியணும். அது ஒரு பக்கம் அகலமாகவும் ஒரு பக்கம் சிறுசாகவும் எடுக்கக்கூடாது. நம்ம எடுக்கிற இந்த அளவு வந்து கரெக்டாக வரணும். அப்போ வந்து நம்ம முந்தானி முடிஞ்சிட்டு பார்த்தா லைனாக அழகாக இருக்கும். இது நீங்கள் ஜவுளி கடைக்கோ டெய்லர் கடைக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நீங்களே வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் பண்ணலாம். உங்கள் சேலைக்கு முந்தானி முடிஞ்சுக்கலாம். அதாவது ஸ்பேஸ் விட்டுருந்தாத்தையும் பண்ணணுன்றது இல்லை, முந்தானி முடியணும்னு. நம்மளேவும் நான் சொன்ன பிரகாரம் கார்னர் பகுதியை மட்டும் நம்ம எவ்வளோக்கு தேவையோ த்ரெட் எடுக்கிறதுக்கு அவ்வளவுக்கு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா த்ரெட்டை அந்த மாதிரி கையை வச்சுட்டு இழுத்தீங்கன்னு சொன்னால் அது அப்படியே சர்ருன்னு மொத்தமாக வந்துடும். நீங்கள் வந்து தனியாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி இழுத்தீங்கன்னா அது வராது.
இடையில வந்து அந்த அந்துக்கிறோம். அப்போ வந்து ஒன்று போல் த்ரெட்டு நம்ம கைக்கு வராது. அங்கே அங்கனே சிக்கிக்கிட்டு இழுக்கும் போல் சேரீயோட த்ரெட்டு வந்து டேமேஜ் ஆயிரும். அப்போ முந்தானி முடியும் போல் ஒரே அலைன்மெண்ட்டாக கீழே வராது. இது வந்து உங்களுக்கு தெரியணுன்றக்காக நான் மிஷின் மேலே வச்சு பண்ணுறேன். இப்போ வீடியோ எடுக்கலைன்னு சொன்னால் நான் இந்த டேபிளில் போட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அப்படியே வந்து லைனாக முடிஞ்சிட்டு வந்துடுவேன். ரொம்ப மொந்துன்னு முடிஞ்சிங்கன்னாலும் அது மு முடியும் போல் ஒரு சில டயத்தில் கலண்டு வந்துடும். நம்ம எடுக்கிற அந்தந்த த்ரெட்டோட அளவு ஈவனாக எடுத்துகிட்டு வந்தோம்னா அது வந்து கரெக்டாக வரும். நல்லா முடிச்சு மட்டும் நல்லா இழுத்து விட்டுறணும். இந்த முடிச்சை வந்து நல்லா இப்படி இழுத்து விட்டுட்டோம்னா உருவிட்டு வராது. இப்போ ஃபுல்லாகவே வந்து முந்தானி முடிஞ்சாச்சு. இது வந்து லாஸ்ட்டாக போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக முடிஞ்சாச்சுன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்களேவும் வீட்டில் அவங்களோட சேரீக்கு வந்து அழகாக முந்தானி இந்த இது போல் முடிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஜவுளி கடைக்கு போகவும் தேவையில்லை, ஜவுளி கடையிலே முடியணுன்றதும் இல்லை, டெய்லர் கடைக்கும் போகாமலே வந்து நீங்களே பண்ணலாம். பாருங்கள், நம்ம எடுக்கிற அளவு வந்து ஒன்று போல் இருந்துச்சுன்னு சொன்னால் கரெக்டாக ஈவனாக அந்த முடிச்சு வந்து வந்து தொங்கும், நல்லா அழகாக இருக்கும். நீங்களும் இது போல் பண்ணிவிட்டு க மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. Thank you for வாட்சிங்.